நின்னு நீங்க கொடுக்கிற பொருள் எதற்கு வாங்கணும்? சூம்பி போன கரும்பை வாங்குறதுக்கு மக்கள் வந்து நிக்கிறாங்களா? அதனால் முதலமைச்சருக்கு வலியுறுத்துகின்றோம், உடனடியாக பொங்கல் பரிசு தொகையை அறிவித்து நீங்க கொடுங்க, அக்கவுண்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க. 2 நாள் வேலை இது மனசு வச்சீங்கன்னா முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.
அநாகரிகமா பேசியிருக்காங்க.
சத்தியமூர்த்தி அவர்கள் முன்னாள் திமுகவினுடைய அமைச்சர், முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட்டை கிழிச்சு ட்ரௌசரோட விடுவோம்னா முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா? அவர் சத்தியமூர்த்தி சொன்ன சரியான வார்த்தை என்னன்னா, முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிரோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல. சாந்தமான முறையில ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார், அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும்? போஸ்ட் ஒட்டுறது, ஆபாசமா பேசுறது, மேடை ஏறி திட்டுறதெல்லாம் 1949 துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியால ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம். சத்தியமூர்த்தி அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு. ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அண்ணே, நான் எப்பவுமே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த மாட்டேன். ரொம்ப சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க. Very very sorry, very very sorry. நான் உங்களுக்காக பல்லடம் வந்து உட்கார்ந்து பேசுறேன். ஒருத்தர் எடுத்துறீங்களா அண்ணா? கேளுங்கண்ணா, ஒரே நிமிஷம் இருங்க. நான் கீழே நின்றுவாங்க. அண்ணா கோச்சுக்காதீங்க, சாரி சாரி.
பரிசு தொகுப்புல 5000 ரூபாய் கேட்டுற மாதிரி இப்ப வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க முதலமைச்சர்.
சார், முதலமைச்சரை பொறுத்தவரை போன ஆண்டு 1000, 1500, 2000 இதுக்கு முன்னாடி வாங்கின விவசாய பெருமக்கள் இன்னைக்கு திடீர்னு அம்பானியோ அதானியோ ஆகல, அப்படியே தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன லாஜிக்குங்கண்ணா? ஓராண்டு கொடுப்போம், அதுக்கு ஒரு லாஜிக் சொல்றாங்க. நீங்க பொங்கல் நல்லா கொண்டாடணும், அதுக்காக 1000. அப்ப இந்த ஆண்டு பொங்கல் நல்லா கொண்டாட வேண்டாமா? மாநில அரசுக்கு நிதி சுமை என்பது கட்டுக்கதை. 90,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறீங்க. அடுத்த ஆண்டு 1 லட்சம். பொங்கல் பரிசு தொகை 1000 ரூபாய் கொடுக்கவில்லை என்றால் ஆட்சியை விட்டு விலகுங்க, அடுத்து ஆட்சி இன்னொருத்தர் கொடுங்க, அவங்க பண்ணுவாங்க. அதனால் முதலமைச்சருடைய இந்த காரணத்தை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. விவசாய பெருமக்களுக்கு பொங்கலுக்கு வெறும் 103 ரூபாய் கணக்கு அவங்க சொல்றது எல்லாம் சேர்த்தி, அதுவும் போனா 40 ரூபாய்க்கு அந்த பொருள் பொறாது. அதற்கு மாநில அரசு கிட்ட எதற்காக அவங்க கியூல வந்து வெயில் நின்னு நீங்க கொடுக்கிற பொருள் எதற்கு வாங்கணும்? சூம்பி போன கரும்பை வாங்குறதுக்கு மக்கள் வந்து நிக்கிறாங்களா? அதனால் முதலமைச்சருக்கு வலியுறுத்துகின்றோம், உடனடியாக பொங்கல் பரிசு தொகையை அறிவித்து நீங்க கொடுங்க, அக்கவுண்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க. 2 நாள் வேலை இது மனசு வச்சீங்கன்னா முதலமைச்சர் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம்.
சார், முன்னாள் அமைச்சர்
யூஜிசி தீர்மானத்தை வந்து உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
அண்ணா, இத டீட்டெயிலா பேசிட்டு வந்தேன் coimbatore ல, டீட்டெயிலா பேசுறேன்.
முன்னாள் அமைச்சர் வந்து ராமநாதபுரத்துல திமுக ஆர்ப்பாட்டத்துல வந்து கவர்னர் குறித்த ஒரு அநாகரிகமா பேசியிருக்காங்க.
அந்த சத்தியமூர்த்தி அவர்கள் முன்னாள் திமுகவினுடைய அமைச்சர், முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட்டை கிழிச்சு ட்ரௌசரோட ஓடுவோம்னா முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா? அவர் சத்தியமூர்த்தி சொன்ன சரியான வார்த்தை என்னன்னா, முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிரோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல. சாந்தமான முறையில அவர் பணியை செய்து கொண்டிருக்கின்றார், அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும்? போஸ்ட் ஒட்டுறது, ஆபாசமா பேசுறது, மேடை ஏறி திட்டுறதெல்லாம் 1949 துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியால ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம். சத்தியமூர்த்தி அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு. ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அண்ணே, நான் எப்பவுமே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த மாட்டேன். ரொம்ப சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க. Very very sorry, very very sorry. நான் உங்களுக்காக பல்லடம் வந்து உட்கார்ந்து பேசிட்டு போறேன். வெரி சாரி, தப்பா நினைச்சுக்காதீங்க.